முக்கியமான ஒரு பகுதி வந்து இருக்குது எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை வந்து இருக்குது எங்கள ஊர்களில் இருக்கக்கூடிய உலமாக்களை கவனிக்கிறது கண்ணியமானவர்களே சில நேரம் இந்த தலைப்ப உலமாக்கல் மிம்பர்ல பேசுறதில்ல ரெண்டு விஷயம் ஒன்று பேசினா சொந்த பென்சினே மிம்பர்ல பேசிட்டாரு என்று போஸ்டர் அடிப்பீங்க அல்லது பேசின மின்பல் அதுக்கு பின்னால் அந்த ஆளுமைக்கு ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்காது இந்த ரெண்டு பிரச்சனைக்காகத்தான் உலமாக்கள் இந்த தலைப்பை மின்பர்ல பேசுறல்ல நீங்க கோவிச்சோ கோவிக்கல்லையோ நிம்பர் மர்வ கிடைச்சோ கிடைக்கலையோ யாராச்சும் ஒத்தரேனும் இந்த தலைப்பை பேசணும் இல்லன்னா உலமாக்களுக்கு நஷ்டம் இல்ல உம்மத்துக்கு நஷ்டம் ஆகிறோம் உலமாக்களுக்கு பிரச்சனை அல்ல உம்மத்துக்கு பிரச்சனை ஆகிறோம் ஏனென்றா உலமாக்கல் கஷ்டத்துல உலமாக்கல் பசியில உலமாக்கல் கவலையோட இருக்கக்கூட எந்த உம்மத்து சந்தோஷமா இருக்குதோ அந்த உண்மைத்துக்கு அல்லாவுடைய லாபத்து இருக்குது அந்த உளும அந்த உண்மைத்து உருப்பற்ற சரித்திரம் சரித்திரத்திலே கிடையாது எனவே கண்ணியமானவர்களே மாணவர்களே எல்லாருக்கும் ஒரு ஹக்கு இருக்கிற சில நேரம் இந்த இந்த மசிதுக்குள்ளால ஏராளமான மகல்லாக சேர்ந்த வந்திருப்பீங்க அதனால பொதுப்படையாக பேசுவேன் கண்ணியமானவர்களே ஏந்த ஊருடைய இமாம் எங்கட ஊர்ல இருக்கிற ஹசர எங்கட ஊர்ல இருக்கிற முஹத்தீன் எங்கட பள்ளியில கடமை புரியிறவங்க இவங்களை நாங்க வருஷத்துக்கு ஒரு கவனிக்க போறோம் நாங்க கவனிக்கிற நேரத்தில் அவங்க உள்ளத்தை குளிர வைக்கணும் கண்ணியமானவர்களே நாங்க அவங்கள உள்ளத்தை குளிர வச்சா அல்லாஹ் எங்கட வாழ்க்கையை குளிர வைப்பான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே நான் என் குடும்பத்தோட நைட் சாப்பாடுக்கு அவுட்டிங் போயிட்டு என்ன பில் எடுத்து பார்த்தா முப்பது இன்றோம் முப்பத்தி அஞ்சு கொஞ்சம் ஹதரத்ல ரூம தட்டு உனட சம்பளம் எவ்வளவு ஹதரத்ல கேளுங்களே ஒரு நாள் என் ஃபேமிலியில நைட் சாப்பாடு ஹதரத் மாச சம்பளம் கண்ணியமானவர்களே அவருக்கு குடும்பம் இல்லையா அவருக்கு பொஞ்சாது இல்லையா அவருக்கு புள்ளகள் இல்லையா அவருடைய புள்ளகளுக்கு ஆசை வார இல்லையா அவருடைய பொஞ்சாதிக்கு உடுப்பு ஆசை இல்லையா ஏய் அல்லாஹ் அவங்களை மலக்க படைச்சா அவனுக்கு நோய் நொடி வார இல்லையா வீட்டுக்கு விருந்தாளிகள் வார இல்லையா அப்பா எனக்கு மாசம் லட்சம் தேவைப்படுது அதே சாப்பாடு திங்கிற அதே உடுப்பி முப்பத்தஞ்சு அஞ்சுவது சமாளிக்கிற ஏ இது விலங்குதில்லை என்ன மனர்களே பள்ளியில் ஊத்த இருந்தா தட்டி மோதிஷா கூட்டம் இல்லையா அதான் நிமிஷத்துல முன்பின் ஆகினா தைமை எடுத்த ஒரு நாள் முன்பின் ஆகினா இப்படி தேவையா என்று கேட்ட பேர் பெருநாளுக்கு உடுப்பு வாங்கிட்டீங்க சொந்த இருக்குதா தானி இருக்குதா ஹதத் மகாண்ட நிலைமை என்ன கொடுக்க தேவல கண்ணிய மாணவர்களே நீங்க தரணும்ன்ற ஒரு நாளும் நாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது ஆனா ஆறுதலு கேலும் கேட்கணும் என்று எதிர்பார்க்கிறோம் நாங்களுக்கு தெரியும் தெரியும் நாங்க ஏழு வருஷம் பத்து வருஷம் ஓத போறோம் சொந்த செலவுல ஓத போறோம் இவ்வளவு முக்கியமான குருவானையும் அதை செய்யும் இன்னும் இருபத்தி மூணு கலைகளையும் உள்ளத்துல சுமக்க போறோமே சுமந்ததற்கு பின்னால எங்களை கொண்டு போய் காவசுள்ளால வைக்க மாட்டாங்க எங்களுக்கு லட்சம் தந்து விட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க இவ்வளவு தியாகத்தோட எத்தனையோ குழந்தைகளுக்கு சொந்த தங்கச்சிய கல்யாணம் மிஸ் ஆகின சொந்த உமட மையத்து மிஸ் ஆகின வாப்பட சக்கராத்து மிஸ் ஆகின உம்மட நோய் மிஸ் ஆகின மதுசால அனுமதி கேட்டா அனுமதி இல்லண்டு சொந்த தாத்தட கல்யாணத்துக்கு புறத்தியான மாதிரி கோல்ட போயிட்டு திண்டுட்டு மதுசால பாடத்துல வந்து உட்கார்ந்தோம் வாப்பட்டு சக்ரா கோல் வந்துச்சு அதற்கு மசூரா பண்ணி அனுப்புறதுக்கு முன்னால நான் கண்ண பொத்த வேண்டிய வாப்பா முடிவெடுத்துலோட கடைசியா ஒரு சொட்டு தண்ணி வாப்பா இல்ல சக்கராத்தில் இருந்து பார்க்க வேண்டிய வாப்பாவை கப்தாக்கிறோம்

மறந்தோட குணப்படுத்த இருந்த சதக்காவோட முடிவெடுக்க உமா உசுருக்கு இழுத்துக் கொண்டிருப்பா இதெல்லாம் தாங்கின எல்லாத்துக்கும் தெரியும் எங்கட தலையெழுத்து ஒன்று பள்ளி அல்லது மதரசா தீனுடைய சேவை

உம்மட மடி கூட யாரும் இல்லாம தலவாணியை கட்டி அழுகிற வயசுல கொண்டு போய் விட்டாங்க ஏ எங்களோட இறக்கம் இல்லையா எங்கட வாப்ப எங்களோட இறக்கம் இல்லையா அல்லது எங்கட வாப்பாக்கு வீட்டுல வச்சவங்களுக்கு திங்க தர வசதி இல்லையா வந்தாய் பிச்செடுத்தாலும் திங்க தந்திருப்பார் கண்மீ மாணவர்களே வாப்பா எண்ணை கொண்டு போய் விட்டது உம்மத்துக்காக வாப்பைகளை கொண்டு போய் விட்டது உம்மத்து ஹராத்து பாதுகாப்பு பெறணும் எங்கட உம்மா எங்கட உம்மா அழுது அழுது எங்களை கொண்டு போய் மதரசாட வாசல்ல விட்டுட்டு வந்த எந்த மகனும் சுவர்க்கம் போகணும் அவனால உம்மத்தும் சுவர்க்கம் போகணும் இந்த தியாகத்தை செய்ய கொல எங்களுக்கும் தெரியும் எங்கட உம்மா வாப்பாக்கும் தெரியும் எந்த மகன் சமூகத்தில் கஷ்டப்படுத்தான் போறான் அவன் சம்பளம் முப்பத்தஞ்சு தான் ஒரு நாளும் சமூகம் அதை கூட்டாது முப்பத்தஞ்சு அஞ்சு கூட்ட ஐநூறு விடுத்த மசூதா பண்ணுவாங்க நிர்வாகம் பள்ளிக்கு லைட் போட மசூதா பண்றது எப்படியோ பள்ளிக்கு ஃபேன் போட மசூதா பண்றது எப்படியோ வருஷம் வருஷம் பெயிண்ட் அடிக்க மசூதா இல்லாம பெயிண்ட் அடிப்பாங்க அதனத்துக்கு ஆயிரம் ரூபாய் கூட்ட பல இரவுகள் முடிச்சு மசூதா பண்ணுவாங்க ஏண்டா அவளை பொறுத்த வரையில அதர ஜஸ்ட் அவர் என்ன சும்மத்தான் இருக்கிறாரு அவர் பள்ளியில் அஞ்சு நேரம் தானே அவர் தனியிருந்தாலும் தொலைத்தானே வேணும் சவால் இட் கண்ணியமானவர்களே ஏழும் என்றா ஒரு மாசம் பள்ளியில வந்து சும்மா இருந்து காட்டுங்களே தாவ் பன்னெண்டு மணிக்கும் போல் அடிக்கிறீங்க சதரத் மையத்து புள்ள பிறந்து தமிழ்நாடு ஒரு பயான் முடிச்சுட்டு இரவு வாரு ஒரு மணி இருக்கும் ஒரு மசிதுக்கு பாத்ரூம் தேவைக்காக போயிருந்தோம் பள்ளிக்கு வெளியால் ஒரு ஹதரத் நின்று கொண்டிருக்கிறாரு நான் மௌலானா கேட்ட இல்ல போகலையா மகன்லால் ஒரு ஜனாதா மகன் வெளிநாட்டிலிருந்து வர காட்டின் ஜனாதா வச்சிருக்காங்க அவருடைய சொந்த வாப்பு அல்ல அவருடைய சொந்த உண்மை அல்ல கண்ணியமாவளே என்ன மையத்துக்கு என்ன புள்ள புறந்தா என் வீட்டுல கத்தத்துக்கு என் வீட்டுல கந்திரிக்கு நான் புது வீடு கொலை நான் புது கடை கொல்ல ஹதரத் இல்லாம எதெல்லாம் நடக்கல்லையோ அந்த ஹசரத்தை மறந்து இருக்கிறோம் கண்டிப்பாக ஒவ்வொரு மகல்ல ஆசையிலும் நாங்க எங்க ஹதரத் ஊட்ட போய் பார்த்திருக்கிறோமா இங்க எத்தனை ஹதரத்மார் கூற இல்லாம இருக்கிறாங்க இங்க எத்தனை ஹதரத்மார் தண்ணி இல்லாம இருக்கிறாங்க ஒரு மகல்லால பத்து வருஷம் சேவை செஞ்சா அவர் பொஞ்சாதிக்கு புள்ள கிண்டி கொடுக்கிற ஒரே ஒரு வருஷம் கண்ணி மாணவர்களே கரம் பிடித்து கவிழ்த்து சொன்ன பொஞ்சாதி எத்தனையோ புள்ளைகள் கோல் எடுத்து அழுகிறாங்க வாப்பா ஒரு கசாரி இப்தாருக்கு வந்துட்டு போகல வாப்பா ஒரு கசாரி சாருக்கு வந்துட்டு போகல நாங்க

பணத்துக்கு அல்ல இந்த முசல்லாட பொறுமதி என்ன நபி இந்த முசல்லா இல்லையா என்ன நபித சேவை இல்லையா இந்த அரசு இருந்தா தான் பாதுகாக்க ஏழு மலையாண்டு அல்லாவுக்காக வேண்டி மட்டுமே மட்டும் தான் நாங்க முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நாற்பதுக்கும் இந்த முசல்லாவை மிதிச்சு கொண்டு மதுரசால புகாரியோடையும் முஸ்லிமோடையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே ஒரு ஊருல ஒரு ஹதரத் மௌத்தாகினாரு அந்த மஸ்ஜிதுல அவர் இருபத்தி மூணு வண்ணம் சேவை செஞ்சிருக்கிறாரே ஜனாதா வீட்டுக்கு எடுத்துட்டு போகப்பட்டுச்சு ஊர் மக்கள் எல்லாம் பஸ் பிடிச்சி போனாங்க கண்ணியமானவர்கள் ஒரே ஒரு ரூம் அதுவும் செங்கல்லால் கட்டப்பட்டிருக்குது ஓலையால் ஒரு கிச்சன் ஜனாதாவை எங்க வைக்கிற குடும்பம் மஷூரா பண்றாங்க இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு பஸ் இமாம் கட்டி வரவர்கள் அந்த இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மாசத்துக்கு மூணு நாள் இப்படி அவர் குடும்பத்தோட இருந்த ரெண்டு வருஷம் ஆறு வயசு ஏழு வயசு உம்மர் அன்பு இல்லை வாப்பட அன்பு இல்லை குடும்பம் இல்ல ஊர் இல்ல தாத்தா இல்ல தகவல்

இல்லாம உம்மட இறக்கம் இல்லாம வாப்பட இறக்கம் ஒரு பொஞ்சாதிர கரடு கைய பிடிக்கிறோம் கபிழ்த்து சொல்லி உம்மட இறக்கம் தான் கிடைக்கல வாப்பட இறக்கம் தான் கிடைக்கல மௌத்து வரைக்கும் பொஞ்சாதிர இறக்கமாலும் கிடைக்கும் என்று கண்ணியமானவர்களே மதுர சாலையும் குடும்பம் நடத்தின போலோடு கல்யாணத்துக்கு பின்னாலையும் பள்ளியில ரூம்ல பொஞ்சாதி திண்ணிகளா புள்ள திண்டானா புள்ளட மூச்சு கட்டிய மாணவர்களே போன்லையும் போன்லையும் அதாவது போன்லையும் வீடியோ கால்லையும் பார்த்து இது என்ன வாழ்க்கை என்று நினைத்த ஏராளமான சந்தர்ப்பங்கள் கண்ணியமானவர்களே இதே விளங்குது இல்ல அவருக்கு என்ன அவரு வருவாரு சொல்லுவாரு மாச கடைசியில சம்பளத்தை எடுத்துட்டு போவாரு கண்ணியமானவர்களே உங்களோட அவர் தான் எங்களோட கண்ணியமானவர்களே மறுபடியும் சொல்றேன் சில நேரம் நினைப்பீங்க சொந்த பிரச்சனையை மின்பல்ல பேசினார் என்று நான் எனக்காக பேசல இந்த தியாகத்தை உள்ளத்துல வெச்சு வெச்சு வைச்சு சக்கராத்துடைய நேரத்துல இந்த கவலைய சுமக்க இல்லாம கண்ணால கண்ணீர் வடிச்சிட்டு மௌத்தாக உலமாக்களுக்காக பேசுறேன் இப்ப ஊர் மசூரா பண்றாங்க அதே இடத்துல அவர வீட்டுக்கு வெளியால டென்ட் வருஷம் பள்ளியை காத்த ஹதரத்தை மையத்தை அனாத மாதிரி வச்சு அடக்கம் செய்யறாங்க சேர்ந்து மசூதா பண்றாங்க குடும்பத்துக்கு ஒரு ஊட்ட கட்டி கொடுப்போம் நல்ல விடயம் தான் கட்டியமான அந்த ஹதரத்துக்கு ஊடு கட்டப்படுகிறது அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹதரத்த மகன் ஆறு வயது விளப்பம்

நீங்க போட்டாலு இன்டர்வியூ கால் பண்றாங்க கண்டிப்பா எங்க படிக்கிற அந்த ஊர்ல எந்த ஸ்கூல் குறைச்சிருக்குதோ எந்த ஸ்கூலுக்கு இன்டர்வியூ இல்லாம கிராம லெட்டர் இல்லாம சந்த ஃபோம் இல்லாம கரண்ட் பில் இல்லாம தண்ணி பில் இல்லாம

எங்களுக்கு சந்தைக்கு போவே இல்லை கஞ்சி மாணவர்களே ஏண்டா இந்த பள்ளியில மூணு வருஷம் நிர்வாகம் மாறினா கஷ்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் மூணு லெட்டரை எங்களை பெக் பண்ணிடுவீங்க இன்னொரு ஊருக்கு போகணும் அங்க ஒரு ஸ்கூல் அங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பயான் கவலையில காரமா பேசிட்டோம் இவர் செட் ஆகாது இவர் கொஞ்சம் ஓவரா போறாரு அங்க இருந்து பார்சல் பண்ணுவீங்க மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிச்சை எடுக்கிறவங்களுடைய கேவலமாக கண்ணியமானவர்களே ஊர் ஊரா சுத்துற உலமாக்களுக்கு யாரு தந்த போன் தார எந்த கிராம சேவக்க லெட்டர் தார எங்க பிள்ளைகளுக்கு கூட்டாளி இல்லையே எங்க பிள்ளைகள் கேட்கிறாங்களே எங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல நாங்க சொல்லி வச்சிருக்கிறோம் மகன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பது உன்ன வாழ்க்கையில கனவு ஏன்னா நீ ஒத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட் பழகிடுவாய் உன்ன வாப்பாட தொழில் அது ஃபுட்போர்ட் மாதிரி vädik آम väpangdaها, நாங்க இஷா தொழிவிச்சுட்டு சுபகுக்கு வேற பள்ளி தேடணும் வாப்பா நீ பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒத்தனை பழகுவாய் அவனை உள்ளத்துல நினைச்சிருவாய் சுபகு தொழிவிச்ச வாப்பாக்கு நுகர் சுவர் இல்ல போற நேரத்துல உனைய உண்ட உண்மாவ உண்ட படிப்ப உண்ட ஆசைய உண்ட கனவ எல்லாம் பொட்டி முட்டி கட்டிட்டு தான் போகணும் போற இடத்துல உனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அதோட ரெண்டு வருஷம் அங்கிருந்து விரைச்சு வாங்க வாப்பா உன்ட வாப்பட வாழ்க்கையை பிடித்தான் அது சுற்றி உண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்லாஹ் நீ அல்லாவை மட்டும் நேசிண்டு உலமாக்கல் புள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறார் நிற்கிறார்கள் கண்ணியமானவர்கள் நாங்க உடுத்த ஜுப்பா வெளில தான் நாங்க சிரிக்கிறோம் தான் ஒரு நாளும் நாங்க யார்த்தையும் கையேந்தி வந்தல்ல எங்களுக்கு தேவையும் இல்ல ஆனா உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது வாப்பட மையத்தை தொழிலிக்கிறாரே நீங்க வாப்பவ வாப்பவ வெற்றி கொண்டு ஜனாதாவை போட்டு இருக்கிறாங்க நான் பயப்புட்டான் வாப்பட மையத்தை குளிப்பாட்ட அதல ரெத்தம் கொட்டுது ஹதர அல்ல செய்யலுங்க விளங்குதில்ல ஹதர அந்த ஹதரத்துக்கு நீங்க யாரு அவனோட வாப்ப யாரு அவர் எந்த அருவருக்கும் பார்க்காம வாப்பட மையத்தை குளிப்பாட்டி கஃபன் செஞ்சி கண்ணியமானவர்களே எதிர்பார்க்கல்ல சமூகத்தில் விளங்குங்க அதுக்காக சொல்றேன் மகள கலியான உடுப்பு உடுப்பாட்ட வந்தவனுக்கு மூணு லட்சம் கொடுத்த ஹாஜியார் குளிப்பாட்டின மையத்த குளிப்பாட்டின் ஆயுத்தி பொக்கத்துல போடுறீங்களே வெக்கம் இல்லையா கண்ணியமானவர்களே

நீங்க தரத்தேவல்ல உங்களுக்கு எதிர்பார்க்கல ஆனா மதிங்க எங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது நாங்க சுமந்தது குருவான கண்ணியமானவர்களே நாங்கள் அடிபட்டு நாங்கள் அடிப்பட்டு தான் வளர்ந்தோம் அதை பெருமையா சொல்றோம் நாங்கள் எங்கள் ஹசரத் மாட்டை குத்து மாட்டோம் நாங்கள் ஏற்று கேட்டோம் ஏற்று கேட்டு குத்து வாங்கி பள்ளி தலைவர்களையும் குத்து வாங்கி கொண்டிருக்கிறோம் பள்ளி நிர்வாகத்தையும் ஏற்று கேட்கிறோம் இருநூறு சந்தா கட்டினவன் எங்கள்ட்ட இருநூறு வேலை எதிர்பார்க்கிறான் பிரச்சனை அல்ல நாங்க செய்ய ரெடி என்ன நாங்க ஓதின உண்மைத்துக்கு ஆனா எங்களே மதிங்க கண்ணியமானவர்களே எங்க இருக்கிற ஹதரத்தோய் ஹதரத்து கூப்பிடுறீங்களே அல்லாட அரிசி நடுங்குது பள்ளி ஹதரத் குருவான சுமந்தவர ஹதரத் ஊட்டியா இருக்குது தொடங்குறீங்களே பள்ளி தொடக்கிறது ஹதரத்த வேலை அல்ல பள்ளி க்ளீன் பண்றது மோதிண்ட கடன் அல்ல பள்ளியை கிளீன் பண்ணது முஸ்லிமான உண்மத்தில பொறுப்பு விளங்குது இல்லை எனவே கண்ணியமானவர்களே உலமாக்களை மதிக்கிறது சமூகம் உலமாக்களை தூக்கி அதனால நிர்வாகத்துக்கு ஒரு முறை இருக்கு நிர்வாகம் ஊர்ல எவ்வளவு சந்திரோ அதை வச்சு சம்பளத்தை முடிவு இருப்பாங்க உள்ள நிர்வாகிகளுக்கு ஆசைத்தான் நாங்க லட்சம் கொடுக்கணும் ஆனா என்ன செய்ய வார சம்பளத்தையும் வார அந்த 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 பணத்தையும் வச்சு அவங்களுக்கு அதை ஹதரத்தை கவனிக்கலா ஆனா எனக்கேளுமே ஏந்த ஹதரத்தை கவனிக்க எனக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசித்தான் எனக்கு கேளுமா அல்ல நீ எனக்கு இமுக்கு உதவி செய்த பாக்கியத்தை தந்திருக்கிறேன் யாருக்கும் தெரியாம ஹசரண்ட கையில கொடுங்களே ஹசரத் எனக்கு இவ்வளவு தான் ஏதும் ஒரு நாளும் அந்த அவர் திண்டுட்டு தொழுகிற தொழுக அவனோட கபருக்கு வரும் கொண்டு போயிட்டு பொத்துங்களே ஹசர்த் என்னும் செய்யுங்க கெண்ணமானவர்களே என்ன புள்ளைக்கு நான் எடுத்து எத்தனை உடுப்பு என்ன கொஞ்சாதுக்கு எத்தனை உடுப்பு எனக்கு எத்தனை உடுப்பு இந்த வருஷம் ஏண்ட உடுப்புல ஒண்ட குறையுங்களே ஹசரத்துக்கு ஒரு சார்த்தை கொடுங்களே என்ன புள்ளோட ஒரு உடுப்பை குறையங்களே உனோட புள்ளக்கு எத்தனை வயசு இதுக்கு என்னமாலும் வாங்கிக்கோங்களே ஹதர கண்ணிய மாணவர்களே அந்த ஹதர கையை தூக்க தேவல்ல சுஜூதுர புல தேவல்ல கியாமுல்லை சொல்ல தேவல்ல ஏந்த புள்ளைய மதிச்சு தாரானே என்னைய மதிச்சு தாரானே கண் கலங்கி கொட்டுற ஒரு கண்ணீர் போதும் எங்கட நரகத்தில நெருப்பு அணிக்க எனவே நான் கடமையை பேசுறேன் இது ஒவ்வொருத்தருடையும் கடமை எங்கட பள்ளியில இருக்கிற ஹதரத்தை மதிங்க எங்களையால முடியுமான உதவி அவருக்கு செய்யுங்க நான் பெருநாள் அன்று சிரிக்கிற மாதிரி என் ஹரத்தும் சிரிச்சு கொண்டு பெருநாளை கொண்டாடணும் ஏழுமென்ன நிர்வாகத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன் பெருநாள் அண்டு பள்ளில நீங்க நினைச்சாலும் தொல்வி கேடும் தொழுகை நடத்த ஒரு ஆலிமாக இருக்க வேண்டிய தேவை இல்லை ஒரு அஞ்சு நேர தொழுகை நடத்த ஒரு தாய்க்கும் மேலும் சூறா பாத்தியாவும் மத்தையாவுக்கும் பானமாக்கினவருக்கும் மேலும் மேலும் எண்டா பெர்நாள் அண்டு சரி ஹதரத்துக்கு ஹதத் ஊருக்கு போய்ட்டு வாங்க ஹதுரர் ஹதர முந்நூற்றி அறுபது நாள் எங்களுக்காக வேண்டி ஒழைச்சிங்க ஒரு அஞ்சு நாள் ஹதுரர் பெர்நாள் அண்டு புதுடு போட குடும்பத்தில் ஓட உம்மாவ உனட வாப்பவ ஓட பொன்ஜாதியை பார்த்துட்டு வாங்க ஹதுரர் என்னை மாணவர்களே பெரும்பாலும் உலமாக்கள புள்ளார்களும் பெருநாளுக்கு உடுப்பு அவனோட பெருநாள் அந்த தான் பெரும்பாலும் வீடுகள் உடுப்புடுக்குறாங்க எனவே எங்களுக்கு பெருநாள் எங்களுக்கு சந்தோஷம் பள்ளி ஹதரத் ரூமுக்குள்ளால அந்த பக்கட் சாப்பாட்டை சின்ன கொண்டு நாங்க வட்டலாப்பம் குறியாணி கோழிண்டு நாங்கள் மல்லு கட்டுறோம் பள்ளி ஹதரத் கண்ணியமாக சூடு ஆறின பக்கெட்ல பெருநாள் அண்டு கொஞ்சாதிக்கு கோல் எடுத்து நீங்க என்ன ஆக்கின நீங்க என்ன திண்டிங்க் சாப்பாடை கொண்டு இருக்கிறாருண்டா யோசிங்க சதக்கா கொடுக்கக்கூடிய உமத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தல்வானா